சூரியன் பலம் பெற்றிருந்தால் ஜாதகன் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சூரியன் பலம் இழந்திருந்தால் உடல் உபாதைகள் இருக்கும். சிவந்த நிறமுடையவர், கோபமுடையர். பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகரின் வீடு அருகே கோவில் இருக்கும். கௌரவமான குடும்பம், அதிகாரம் இருக்கும். சூரியன் காரகத்துவ விஷயம் ஆர்வம் அதிகம் இருக்கும். லக்னத்தில் சூரியன் எல்லா விஷயங்களிலும் முதன்மையாக இருக்க விரும்புவார்கள். தான் எல்லோரையும் விட உயர்ந்தவர் என்ற எண்ணம் இருக்கும். சூரியன் லக்னத்தில் இருந்தால் ஆளுமை திறன், அடக்கியாளும் தன்மை, தலைமை பண்புகணல் தெரிக்கும் பேச்சு, எடுப்பான தோற்றம், சூடான தேகம் உண்டு. லக்னத்தை பார்த்தால் முன் யோசனையின்மை, அவசரம், நட்பு வீடு லக்னமாகி பார்க்க நன்று. சிவன் வழிபாடு, சூரியன் வழிபாட்டு ஒளி தீபம் வழிபாடு, மலை சார்ந்த இடங்களிலும் வழிபாடு செய்வார்கள். தலை வழுக்கை இருக்கும், தலைமுடி கொட்டும். அரசியல்வாதிகள் நட்பு இருக்கும், அரசு அதிகாரிகள் நட்பு இருக்கும். லக்னத்தை சூரியன் பார்த்தால் கோபம் அதிகம் இருக்கும். நோய் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். ஒரு குடும்பத்தின் அல்லது தலைமுறையின் ஆண் வாரிசு. மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் அதிகம் இருக்கும். இவர் பிறந்த வீடு ஓலை வீடு அல்லது சிமெண்ட் சீட் வீட்டில் பிறந்திருப்பார். சூரியன் மூணும் பாவாதிபத்தியம் பெற்று லக்னத்தில் நின்றால் மிக தைரியமாக எதையும் எதிர்கொள்வார்.
கர்வம் மிக்கவர். சூரியன் லக்னத்தில் இருந்தால் மற்றும் சூரியன் லக்னத்தை பார்த்தால் மட்டுமே பலன் சொல்ல வேண்டும். எடுத்த காரியத்தில் வெற்றி. சூரியன் மேஷ லக்னத்தில் உச்சம் பெற்று உச்ச பாதைக்குள் இருந்தால் அவர் எதிரிகளை பந்தாடுவார். யாராலும் அவரை ஜெயிக்க முடியாது. ஆளுமை திறன், அதிகாரம் இருக்கும். இவர் பிறந்த பிறகு குடும்பம் வளர்ச்சி அடைந்திருக்கும். அனைவரையும் வசீகரிக்கும் முகத்தேசஸ், பொன் நிறமானவர். தகுந்த நேரத்தில் சரியான முடிவு எடுக்கும் பண்பு. உயரமானர். நகை வியாபாரிகள் நட்பு இருக்கும். பொதுவாக முன் கோபம் அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பானவராக இருப்பார். ஒரு காரியம் முடியும் வரை ஓயமாட்டார்கள். மலை சார்ந்த இடங்களுக்கு சென்று வேட்டை பிரியா அரசை எதியாத்து கிளர்ச்சிகள் செய்யும் குழுவில் தலைமை பண்பு வைப்பார். தடைகள் மீறி தைரியமாக அரசு அலுவலகங்கள் சென்று அதிகாரிகளை சந்திப்பார். தனக்கென ஒரு கூட்டத்தையே வைத்திருப்பார். சூரியன் பலம், கண் பார்வை, தெளிவு முதன்மையானவை அனைத்திலும். லக்னத்தில் சூரியன் வலிமை உடையவர். நல்ல உடல் நலம், நல்ல அறிவு, சுய உழைப்பால் முன்னேற்றம். உஷ்ணம் அதிகம், கண்ணோய், வயிற்றில் அமிலம் சார்ந்த நோய் உள்ளவர். வலது கண் பெரியதாகவும் இடது கண் சிறியதாகவும் இருக்கும். அடிக்கடி தலைநோயால் அவதிப்படுவார். தோரணையாக விரல் நீட்டி பேசுவார். சில சமயம் இவர்களின் ஈகோ கண்ணை மறைத்து அவசரமாக தவறான முடிவு எடுப்பார்கள். ஆனால் அதை நேரடியாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அரசு சார்ந்த முக்கிய புள்ளிகளின் நட்பு இருக்கும். அவர்களின் ஆலோசகராக இருப்பார்கள். சமூக அந்தஸ்து, சமூக பணிகள் ஆற்றுவார்கள். சிவந்த கண்கனை உடையவர். ஊரில் இவருக்கு என்று ஒரு பெயர் இருக்கும். அரசியல் தொடர்பு இருக்கலாம். சூரியன் லக்னத்தை பார்த்தால் விருப்பமற்ற மன வாழ்க்கை, அதிகாரமான மனைவி. லக்னத்தில் சூரியன் வாழ்கை துணையால் கௌரவமாக நடத்தப்படுவார். ஈகை குணம் இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஊர் விட்டு ஊர் வந்த பெற்றோர். தந்தையின் அனுக்கிரகம் குறைவு.